இடது கை உள்ளங்கையை இப்படி மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இப்படி சுற்றணும். காஷிஃப் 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 இப்படி 3 வாட்டி சுற்றணும். அதுக்கப்புறம் எந்திரத்தை மடித்து எரிச்சிருங்க. இம்மிடியேட் ரிசல்ட். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இது பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இந்த எந்திரத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப எளிமையான பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. இதை பயன்படுத்தினாக்கா நிச்சயமாக உங்களுக்கு முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் விரும்பும் நபர் எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வரப்போகிறது உறுதி. கணவன் மனைவி ஒற்றுமை, காதலர்கள் ஒற்றுமைக்கு சிறப்பு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். மொத்தம் 12 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் 4. நல்லா உன்னிப்பாக கவனிங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணி பண்ணால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 4. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 2. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 0. அதுக்கப்புறம் இங்கே 8 போடுங்க. அதுக்கப்புறம் 9 போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மற்ற கட்டங்கள்லாம் காலியாக இருக்கும். இங்கே லெஃப்ட்லேருந்து ரெண்டாவது கட்டத்தில் உங்கள் பேர் போடுங்க. லெஃப்ட்லேருந்து ரெண்டாவது கட்டத்தில் உங்கள் பேர் போடணும். அம்மா பேர்லாம் போடவே கூடாது. அதுக்கு கீழே மறுபடியும் உங்கள் பேர் போடுங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க. ரெண்டாவது ரோவில் நாலாவது கட்டத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கடைசி கட்டத்தில் உங்கள் பேர் போடணும். 1 2 3, 3 இடத்துல உங்கள் பேர் போடணும். நம்பர்கள் ஏற்கனவே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடணும். இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. ஆணோ பெண்ணோ. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பெயர், ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பெயர். இந்த இடத்துல பெண் பேர் போடணும், இந்த இடத்துல பெண் பேர் போடணும், இந்த இடத்துல பெண் பேர் போடணும். இந்த இடம் வந்து எம்டியாக இருக்கும். பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வலது கை, இடது உள்ளங்கை, சாரி இடது உள்ளங்கையை இப்படி முட்டியை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு நாங்கள் சொல்கிற மந்திரமான அந்த ஒரு வேர்டை வந்து 3 வாட்டி சொல்லணும்.
3 வாட்டி சுற்றின்ட்டே சொல்லணும். ஒரு வாட்டி சுற்றும்போது காஷிஃப் அப்படின்னு சொல்லணும். இரண்டாவது முறை சுற்றும்போது காஷிஃப் அப்படின்னு சொல்லணும். மூன்றாவது முறை சுற்றும் போதும் காஷிஃப் அப்படின்னு சொல்லணும். இடது உள்ளங்கையில் எதுவுமே வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே முட்டி அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு 3 வாட்டி சுற்றணும். 3 வாட்டி நாங்கள் கொடுத்துருக்குற அந்த வேர்டை வந்து நீங்கள் சொல்லணும். அந்த வேர்டு எழுதி காமிச்சிடுறேன். இது வந்து தமிழில் எழுதியிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் எழுதிடுறேன். காஷிஃப் அப்படின்னு பேர். காஷிஃப், காஷிஃப், காஷிஃப் அப்படின்னு 3 வாட்டி சொல்லி 3 வாட்டி சுற்றிட்டு வீடியோவில் முதல்ல காமிச்ச மாதிரி அதை நீங்கள் மடித்து இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அற்புதமான பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. எங்கே இருந்தாலும் சரி, அவங்க எப்படி உங்களை அலட்சியப்படுத்தி இவ்வளோ நாள் அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தாங்களோ அப்படியே மாறி தலைகீழாக மாறி உங்கள் கிட்ட வரப்போகிறது உறுதி. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி வரீங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். டைமிங்லாம் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட்டாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. எந்திரத்தை வரைஞ்சி நீல வாக்கில் மடிச்சிருந்துங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் மடிச்சுட்டு ரைட் ஹேண்ட் சைடு பற்ற வைங்க. லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ யூஸ் பண்ணி பற்ற வைங்க. ஃபுல்லாக எரிஞ்சிட்டும். சாம்பலை வெளியே போய் பண்ணுறவங்க அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க வீட்டு ஷிங்க்கு உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிருங்க. கிச்சன் ஷிங்கில் போட்டு தண்ணி ஊற்றுருங்க. அருமையான அற்புதமான பலன் உங்களுக்கு ஒரே நாளில் கிடைப்பது உறுதி. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.